எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் S Gurunathan, registered civil engineer, Aagan construction, Anna Salai, Trichy. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your peace and love turn to peace and gloves. Now you got a deal run up.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கிரைய பத்திரம் பதியும் பொழுது கவனிக்க வேண்டிய 16 விஷயங்கள். அதாவது நம்ம டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும். நம்ம இடம் வாங்குறப்ப, டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப, வீடு வாங்குறப்ப, அது மாதிரி நம்ம டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு நிலத்தை ஒரு நபரிடமிருந்து விலை கொடுத்து வாங்கி உங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்வதற்கு போடப்படும் ஆவணம் கிரையப்பத்திரம். இதுதான் கிரையப்பத்திரங்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மேற்படி கிரையப்பத்திர முத்திரைத்தாள்கள் எழுதப்பட்ட சற்பதிவாளரின் சாட்சிகள் முன்னிலையில் பதியப்படுவது தான் கிரையப்பத்திர பதிவாகும். இது வந்து டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது தான். சற்பதிவாளர்கள் ஆஃபீஸில் போய் தான் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். எங்கேயுமே வெளியில் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. எல்லாமே டாக்குமெண்ட் வந்து ஆஃபீஸில் தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த முத்திரைத்தாளில் தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுதான் நம்ம ப்ராப்பரான டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனு. 3, எழுதி கொடுப்பவரின் பெயரும் இன்சியல், அவரின் அடையாள அட்டை, பட்டா, மின் இணைப்பு, முன் பத்திரம் மற்றும் இதர ஆவணங்களில் உள்ளது போலவே பத்திரங்களில் எழுதப்பட்டுள்ளதா என பார்க்க வேண்டும். மூணாவது பாயிண்டில் என்ன எழுதிங்கன்னா, அவர் பெயர், இன்சியல், அவரோட அடையாள அட்டை, அதாவது Aadhaar card, PAN card, ration card, இதிலெல்லாம் அவர் பேர், அதே மாதிரி பத்திரத்தில் உள்ள பேரும் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம செக் பண்ண வேண்டியது. அதே மாதிரி அந்த இடத்துக்கான பட்டா இருக்கான்னு பார்த்துக்கணும். மின் இணைப்பு இருந்துச்சுன்னா, சப்போஸ் வீடாக இருந்துச்சுன்னா மின் இணைப்பு இருக்கா, அதோட ரசீது இருக்கான்னு பார்க்கணும். அதற்கு தாய் பத்திரம் ஒன்று இருக்கும், அது இருக்கான்னு பார்க்கணும். இதர ஆவணங்கள் மேற்படி நிறையா ஆவணங்கள் அவங்க கொடுப்பாங்க நம்மளுக்கு. பழைய டாக்குமெண்ட்ஸ் நிறைய இது கொடுப்பாங்க. பத்திரம் நம்ம பதிவு இல்லாமல் நிறைய டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பத்திரத்தில் உள்ளது போலவே இந்த பத்திரத்துலேயும் டைப் பண்ணியிருக்காங்களா, புதுசாக நம்மளுக்கு எழுதி கொடுக்குற பத்திரத்துலேயும் பழைய பத்திரத்தில் உள்ளது போலவே டைப் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் தான் கொஞ்சம் ஃபோர்ஜரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கவனமாக பார்க்கணும். நாலாவது பாயிண்ட்டு, எழுதி கொடுப்பவர் ஏற்கனவே முன் வாங்கிய கிரைய பத்திரத்தில் உள்ள அவர்களின் முகவரியும் தற்பொழுது இருக்கும் முகவரியும் ஒன்றா என்று பார்க்க வேண்டும். இரண்டும் வெவ்வேறு முகவரி என்றால் இரண்டு முகவரியும் இப்பொழுது எழுதுகிற கிரைய பத்திரத்தில் காட்ட வேண்டும். அதாவது இப்போ அட்ரஸை வந்து மாறி இருப்பாங்க, ரெண்டல் வீட்டில் இருக்கிறவங்களாம் மாறுவாங்க. அந்த பழைய டாக்குமெண்ட்டில் உள்ள அட்ரஸும் இப்போ உள்ள டாக்குமெண்ட் அட்ரஸும் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி சப்போஸ் மாறுது அப்படி மாறுனா இரண்டு வெவ்வேறு முறைகள் என்றால் அதே மாதிரி அந்த ரெண்டு முகவரியும் இந்த பத்திரத்தில் எழுதணும். முன்பு இங்கே இருந்தாங்க, இப்போ இங்கே இருக்காங்கங்கிற மாதிரி டாக்குமெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட், கிரயம் எழுதி வாங்குவோரும் தன்னுடைய பெயர், இன்சியல், முகவரி ஆகியவை அடையாள அட்டையுடன் பொருந்தும்படி பிழை இல்லாமல் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நம்மளும் நம்ம இன்சியல், பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க பேர் செக் பண்ணுறது ஓகே, அதே மாதிரி நம்மளோட டாக்குமெண்ட்டில் பதிவு பண்ணுறப்ப நம்ம பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா திருப்பி திருப்பி திருத்திட்டே இருந்தால் நம்மளுக்கு காசு வேஸ்ட்டு தான் ஆகும். அதனால் நம்மளோட ஆதார் கார்டில் அட்டையில் உள்ள மாதிரி இருக்கா, ஆதார் எண்ணெல்லாம் கரெக்டாக இருக்கா, பேன் கார்டு பேன் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத நம்மளும் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஆறாவது பாயிண்ட், கிரயம் எழுதி கொடுப்பவர் சொத்து எப்படி வந்தது, அதாவது அவருக்கு சொத்து எப்படி வந்தது, யார்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க, அவங்க யார்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்கன்ற டாக்குமெண்ட்லாம் அதான் தாய் பத்திரத்தில் இருக்கும். அவர் வேறு நபரிடம் கிரயம் வாங்கியிருக்கலாம். அவருடைய பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தாரிடம் இருந்து செட்டில்மெண்ட் பாகப்பிரிவினை விடுதலை பத்திரம் மூலம் அடைந்திருக்கலாம். அதாவது அவங்க வந்து சொத்து பிரிச்சிருக்கலாம், இல்லை வேறு ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்கலாம். இந்த இடம் வந்து அவருக்கு எப்படி வந்துச்சுங்கிற ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு வேணும். அதில் தாய் பத்திரத்தில் இருக்கும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க, அதுவும் நம்ம இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி அது உயில் மூலமாக வந்திருக்கலாம், உயில் தானம் மூலம் கிடைத்ததாக இருக்கலாம், பொது ஏலம் நீதிமன்ற அதாவது பொது ஏலத்தில் வாங்கினதாக இருக்கலாம், பூர்வீக பட்டாப்படி பத்திய பாட்டு வந்திருக்கலாம், அதாவது பூர்வீக இடமாக இருக்கலாம். இதனை கிரயம் எழுதி கொடுப்பவர் தெளிவாக ஆவண எண் விவரத்துடன் மேற்படி சொத்து எனக்கு கிடைத்தது என்று சொல்லியிருக்க வேண்டும். மேற்படி எப்படி அந்த சொத்து கிடச்சிச்சிங்கிறத அவர் தெளிவாக அந்த டாக்குமெண்ட்டில் குறிச்சிருக்கணும். அதாவது மேல் சொன்ன இதெல்லாம் உயில், இல்லை வேறு நபர் வாங்கினதா, இல்லை கோர்ட்லேருந்து அந்த ஏலத்தில் வாங்கினதா, இல்லை பரம்பரை சொத்தா, இதெல்லாம் அவங்க வந்து டாக்குமெண்ட்டில் குறிச்சிருக்கான்னு பார்த்துக்கணும். ஏழாவது பாருங்க, கிரயம் எழுதி கொடுப்பவருக்கு யார் மூலம் சொத்து வந்தது என எழுதப்பட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன் கிரயம் பெற்றவர்கள் யார் மூலம் சொத்து வந்தது என்று நிதி மூலம் ரிஷி மூலம் பார்த்து அனைத்து லிங்க் டாக்குமெண்ட்டையும் வரலாறாக தற்போதைய கிரைய பத்திரத்தில் எழுதுவது மிக சிறப்பாகும். அதாவது இந்த டாக்குமெண்ட் யார்கிட்டேருந்து வாங்கணும், முன்னாடி அவர் யார் வச்சுருந்தா, அவருக்கு முன்னாடி யார் ஓனர், அவருக்கு முன்னாடி யார் ஓனர் அப்படிங்கிறத ஒரு வரலாறு மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரு இது மாதிரி எழுதுறது அது வந்து சிறப்பாக இருக்கும் நம்மளுக்கு. அது வந்து ஹிஸ்ட்ரி அந்த இப்போ நம்ம புதுசாக போடுற டாக்குமெண்ட்டில் அதை மாதிரி டீட்டெயிலாக எழுதிக்கிறது நமக்கும் சேஃப்டி, அது டாக்குமெண்ட் படிக்கிறவங்களுக்கும் டாக்குமெண்ட் இது பண்ணுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கிரயம் நிச்சயமித்த உண்மை தொகை எழுத வாய்ப்பு இருந்தால் தெளிவாக எழுதுங்கள், அல்லது வழிகாட்டி மதிப்பு தொகை எழுதினாலும் எழுதுங்கள். எவ்வளவு பணம் அக்ரிமெண்ட் போடும்போது கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் காசோலையாக கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பணம் வங்கி கணக்கில் போடப்பட்டது, எவ்வளவு பணம் ரொக்கமாக கொடுக்கப்படுகிறது என தெளிவாக குறிப்பிடும். இதனால் கிரைய டாக்குமெண்ட் எப்பயுமே வந்து கவர்மெண்ட் ரேட் படி தான் டாக்குமெண்டேஷன் நடக்கும். நம்மளுக்கு மார்க்கெட் ரேட்டு தனியாக இருக்கும், கவர்மெண்ட் ரேட்டு தனியாக இருக்கும். ஆனால் மார்க்கெட் ரேட் அதில் எழுத முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் எழுதலாம். அப்படி இல்லாட்டி இதில் எவ்வளோ பேங்க்கில் போட்டிருக்கோம், என்ன டீட்டெயில் போட்டிருக்கோங்கிறத நம்ம இந்த பணம் டீட்டெயில் வந்து இதில் மென்ஷன் பண்ணுறது நல்லது.
நம்ம திருச்சியில் நீங்க சொந்தமா அழகான வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே இப்ப வந்தாச்சு ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன். நாங்க சிறந்த அனுபவம் வாய்ந்த கட்டிட கலைஞர்களை கொண்டு வாஸ்து முறைப்படி தரமான பொருட்களை பயன்படுத்தி அழகான வீடுகளை கட்டித் தருகிறோம். Structural designing, 3D elevation work, building plan approval, interior and exterior work, cupboard, false ceiling design, labour contract, renovation work, material contract என இது போன்ற அனைத்து விதமான டிசைன்களிலும் நாங்கள் உங்களுக்கு அழகான வீடுகளை கட்டித் தருகிறோம். அது மட்டுமல்லங்க, இதுவரை பார்த்திடாத முதல் முறையாக 2 இயர்ஸ் வாரண்டியுடன் கூடிய தரமான வீடுகளை கட்டித் தருகிறோம். அப்புறம் என்னங்க, உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. மனசார கட்டலாம், மனசுக்கு பிடிச்ச வீடு கட்டலாம். ஆகன் construction Trichy. S Gurunathan, V Bharathkumar, construction engineer, 8667856323 மற்றும் 6381303269.
அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட்டு, கிரயம் எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குபவர்களுக்கு கீழ்கண்ட உறுதிமுறைகளை கட்டாயம் கொடுத்து இருக்க வேண்டும். அதாவது என்னென்ன வில்லங்கம் இல்லாமல் வாங்கணுங்கிறது இதெல்லாம் இருக்குது. வரிசையாக நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை சொல்லணும் அப்படியே. தானம், அடமான கடன், முன் கிரயம், முன் அக்ரிமெண்ட், உயில், செட்டில்மெண்ட், கோர்ட் அல்லது கொலாட்ரல் செக்யூரிட்டி, ரெவன்யூ அட்டாச்மெண்ட், வாரிசு பின்தொடர்ச்சி, மைனர் விஷயங்கள், பதிவு பெறாத பத்திரங்கள் மூலம் எழுதும் பாத்திய கோரல், சொத்து ஜப்தி, சொத்து ஜாமீன், பைசலுக்கு சர்க்கார் கடன்கள், வங்கி கடன்கள், தனியார் கடன்கள், சொத்து சம்பந்தமான வாரிசு உரிமை, சிவில் கிரிமினல் வழக்குகள், சர்க்கார் நில அர்ஜிதம், நிலக்கட்டுப்பாடு, அரசு நில எடுப்பு முன்மொழிவு நோட்டீஸ், நில உச்ச வரம்பு கட்டுப்பாடு, பத்திரப்பதிவு சட்டம் 47A சட்டத்தின் கீழ் சொத்து இல்லை. இதில் சொல்லாத பிற வில்லங்கங்கள் இல்லை. அதாவது 23 கண்டிஷன் கிட்டத்தட்ட போன்ற உறுதிமுறைகள் வில்லங்கம் இல்லை. இதெல்லாம் வில்லங்கமாக இருக்கும். இது மாதிரி சில பேர் இந்த வில்லங்கள்லாம் இருக்கிறப்ப டக்குன்னு இடத்த விற்றுருவாங்க. அந்த மாதிரி இந்த 24 பாயிண்ட்ஸ் இல்லாமல் மற்ற வில்லங்கள், அதாவது இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் உறுதி எடுத்து கையெழுத்திடணும். இதுதான் ரொம்ப பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இத்தனை இது நம்ம பாயிண்ட்ஸ் அதில் இது பண்ணியிருக்கணும். அதற்கு வந்து அவர்களாம் அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படிங்கிறத அவர் உறுதிமொழிப்படுத்தியிருக்கணும். அடுத்து 10வது பாயிண்ட்டு, சர்க்கார் வரி வகைகள் முழுவதும் கட்டியாயிற்று. சொத்து சம்பந்தமான அசல் நகல் ஆவணங்களை ஒப்படைத்து விட்டேன். எதிர்காலத்தில் பிழை இருந்தால் அல்லது வேறு ஏதாவது பத்திரம் இந்த சொத்து பற்றி எழுதி கொடுக்க சொன்னால் கைமாறு எதிர்பார்க்காமல் எழுதி கொடுக்கிறேன் என்று கிரைய பத்திரத்தில் உறுதியளித்து இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சர்க்கார் வரி, கவர்மெண்ட்டு வரி எதுவும் நில வரி எதுவும் வீட்டு வரியும் கட்டாமல் இருக்காங்களா, அதெல்லாம் கட்டியிருக்குங்கிற மாதிரி அவங்க உறுதிப்பட எழுதி கொடுக்கணும். அதே மாதிரி சொத்து சம்மந்தமாக அசல் ஆவணங்கள் எல்லாத்தையுமே நம்மள்ட்ட ஒப்படைச்சிட்டேங்கிறதையும், இல்லை அவங்கள்ட்ட வேறு எந்த டாக்குமெண்ட்டும் ஒரிஜினல் இல்லைங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தணும். எதிர்காலத்தில் சப்போஸ் டாக்குமெண்ட்டில் எதுவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஏதாவது மிஸ்டேக் நம்ம நடந்துருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு கைமாறும் இல்லாமல் அவங்க வந்து, அதாவது பணம் எதுவுமே வாங்காமல் அவங்க வந்து அதை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணணும். வந்து கையெழுத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணணும். இதுக்கெல்லாம் உறுதி அளிக்கிறேன்னு சொல்லி, ஏன்னா சில பேர் வந்து டாக்குமெண்ட் மிஸ்டேக் இருக்கா, அதுக்கு ஒரு 5000 தாங்க 10,000 தாங்கங்கிற மாதிரி ஒரு இதாகும். அதெல்லாம் இதுலேயே நம்ம எழுதி வாங்கிட்டோம்னா டாக்குமெண்ட் படி அவங்க வந்து கொடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் இருக்கும். அதனால் அதெல்லாம் டாக்குமெண்டேஷன் பண்ணுறப்ப இது பண்ணிக்கணும், பாயிண்ட்ஸாக சேர்த்துக்கணும். 11வது பாயிண்ட்டு, சொத்து விவகாரத்தில் மிக தெளிவாக மாவட்டம், வட்டம், கிராம புல எண் உட்பட அனைத்தும் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். தெருவோ கதவு எண்ணோ இருந்தால் நிச்சயம் குறிப்பிட்டு இருக்க வேண்டும். மின் இணைப்பு இருந்தால் மின் இணைப்பு எண், நிலா பட்டா எண், புதிய சர்வே எண், பழைய சர்வே எண், பட்டாப்படி சர்வே எண் தெளிவாக எழுதி டாக்குமெண்ட்டில் இந்த விவரம்லாம் இருக்கணும். மாவட்டம், வட்டம், கிராமப்புற எண் இதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். கதவு இருந்துச்சுன்னா, சப்போஸ் வீடாக இருந்துச்சுன்னா கதவு எண், தெரு எண் இதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும் அதில் டாக்குமெண்ட்டில். அதே மாதிரி மின் இணைப்பு இருந்தால் அந்த மின் இணைப்பு எண்ணும் இருக்கணும். இந்த பட்டா எண், புதிய சர்வே எண், பழைய சர்வே எண் இதெல்லாமே அந்த டாக்குமெண்ட்டில் கம்பல்சரி இருக்கணும். இதெல்லாம் இருக்கா, பழைய டாக்குமெண்ட்டில் இதில் எல்லாமே ஒன்றா இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். 12வது பாயிண்ட்டு, இடத்தில் அளவு நாட்டு வழக்கு முறையிலும் பிரிட்டிஷ் அளவு முறையிலும் மெட்ரிக் அளவு முறையிலும் தெளிவுடன் எழுதியிருக்க வேண்டும். மெட்ரிக் அளவு முறையில் எழுதியிருந்தால் பட்டா மாற்றத்துக்கு உதவியாக இருக்கும். மெட்ரிக் அளவுன்னு இந்த ஸ்கொயர் ஃபீட்டு, சென்ட்டு இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, சென்ட் அளவில் இருக்கும் பழைய மெத்தடு. நாட்டு அளவுனா சென்ட்டு, இதெல்லாம் குழி கணக்கு இதெல்லாம் இருக்கும். நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் மெட்ரிக் அளவுனா ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து பட்டா மாற்றத்துக்கு இதுக்கெல்லாம் உதவியாக இருக்கும். அதாவது மூணு அளவுலையும் நமக்கு இருக்கா, ஸ்கொயர் ஃபீட்டில் மெயினாக நம்மளுக்கு லாஸ்ட்டாக முடிக்கிறப்ப ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். சப்போஸ் அது மாதிரி இல்லை பழைய பத்திரத்துலனா நம்ம இந்த இதில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இது பண்ணி நம்ம அளவில் போட்டுடணும். நிலை கிழக்கு மேற்கில் எவ்வளோ இருக்குது, வடக்கு தெற்கில் எவ்வளோ இருக்குங்கிற மாதிரி நம்ம ஸ்கொயர் ஃபீட்டில் மாற்றி வச்சுக்கிறது நல்லது. 13வது பாயிண்ட்டு, கிரைய சொத்தை சுற்றி இருக்கும் 4 பக்கங்கள் இருக்கக்கூடிய சொத்து சிறு அளவு பிழை இல்லாமல் அடையாளப்படுத்த வேண்டும். 4 பக்கங்களிலும் இருக்கின்ற நீள அகல அகல அளவுகளை தெளிவுடன் குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதாவது இது நான்கெல்லை விவரம்னு சொல்லுவாங்க. கிழக்கில் என்ன இருக்குது, வடக்கில் என்ன இருக்குது, தெற்கில் என்ன இருக்குது, மேற்கில் என்ன இருக்குது, அதாவது எந்த சைடு ரோடு இருக்குது, பக்கத்து மனை எண் என்ன, அதெல்லாம் வந்து இந்த விவரங்கள்லாம் அந்த மனையின் ஓனர் இந்த விவரங்கள்லாம் இதில் வந்து குறிப்பிட்டிருப்போம் நன்கொடை விவரம்னு. அந்த நன்கொடை விவரம் வந்து இந்த இதில் இருக்கணும், நம்மளோட டாக்குமெண்ட்டில் இருக்கணும். 14வது பாயிண்ட்டு, பத்திரத்தின் எல்லா பக்கங்களிலும் எழுதி கொடுப்பவர் கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று சோதனை இட வேண்டும். எழுதி கொடுப்பவர் தரப்பின் சாட்சிகள் பெயர் அந்த முகவரியுடன் கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று சரிபார்க்க வேண்டும். டாக்குமெண்ட்டில் எல்லா பக்கமும் சைன் பண்ணியிருக்காங்களா நம்ம வந்துட்டு செக் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா பக்கமும் சைன் பண்ணியிருக்கணும். எதுவும் விட்டு போயிருந்துச்சுன்னா நம்ம அப்போயே வாங்கிக்கிறது, இதுக்காக திருப்பியும் ஃபார்மாலிட்டிஸ் கலையிற மாதிரி இருக்கும். 15வது பாயிண்ட்டு, தேவையான பட்டா வரைபடம் அடையாள அட்டை நகல்கள் பத்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா, அதில் எழுதி கொடுப்பவர்கள் கையொப்பம் இட்டிருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். தேவையான பட்டா வரைபடம்னா எஃப்எம்பி காப்பி, அடையாள அட்டை நகல்கள் பத்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதான்னு பார்க்கணும். அதுலேயும் அவங்க சைன் வேணும். இதுவும் அவங்களோட இதுதான் டாக்குமெண்ட்டாங்கிறது நம்மளுக்கு சைன் வேணும். அதுக்கு லாஸ்ட்டு பாயிண்ட் 16வது பாயிண்ட், முத்திரைத்தாள்கள் சரியாக வாங்கியிருக்கிறோமா, பதிவு கட்டணம் டிடி சரியாக எடுத்துள்ளதா, ஆவண எழுத்தாளர் அல்லது வக்கீல் ஆவணம் தயாரித்தவர் என்று கையொப்பம் இட்டு இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். டாக்குமெண்ட் மேலே பார்த்தீங்கன்னா வக்கீல் சைனு, இவங்களோட சைனு எல்லாமே, டாக்குமெண்ட்டை கொடுத்தவங்க சைனு, இது எல்லாமே இருக்கும். டிடி எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்ம பத்திரம் பதிகிறப்ப இதெல்லாமே மெயினாக பார்க்கணும். ஆவணம் தயாரித்த அந்த பாண்டு கொடுக்குற ஒரு சைன் இருக்கா, அதே பதிவு கட்டண அந்த இவங்க சர்ப்பதிவாளர்கள் சைன் இருக்கா, இதெல்லாமே நம்ம செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது இத்தனை 16 பாயிண்ட். இது எல்லாமே இப்போ நம்ம சொன்ன எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்லாம் இந்த இதெல்லாம் நம்ம செக் பண்ணி தான் டாக்குமெண்ட் வாங்கணும். ஒரு வீடு ஒரு மனை வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளோ இது நம்ம செக் பண்ணி அந்த நம்ம மெயினாக இந்த பத்திரம் பதிகிறப்ப இத்தனை விஷயங்கள் பார்க்கணும். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த என்ன டாபிக் பேசலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.